பாருங்க, சைவ மீன் குழம்பு ரெடி ஆயிட்டு பார்க்கறதுக்கே எப்படி சூப் பாருங்க, அப்படியே மீன் துண்டு மாதிரியே இருக்கு. Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்துட்டு சைவ மீன் குழம்பு தான் வைக்க போறேன். அந்த சைவ மீன் குழம்புக்கு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மீனை ரெடி பண்ணிக்கலாம் வாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் மீன் குழம்பு வைக்கிறதுக்கு வாழைக்காய் தாங்க எடுத்திருக்கேன். என்னங்க மீன் குழம்புக்கு போய் வாழைக்காங்காதீங்க. இது வந்து மீன் குழம்பு மாடல்லையே நம்ம வந்துட்டு சைவமா வைக்கிறோம். இந்த வாழைக்காய் வச்சு எப்படி செய்யலாம் தான் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த வாழைக்காவை தோல் எடுத்து செத்தி எடுத்துக்கலாம். இந்த தோலை வந்து செத்தி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து இதுக்கு வந்துட்டு நம்ம வறுவலுக்கு அரியிற மாதிரி மெலிசு மெலிசா அரிய வேணாங்க. கொஞ்சம் பாருங்க, இந்த அளவுக்கு வந்துட்டு கொஞ்சம் திக்னஸாக இருந்தீங்க. கொஞ்சம் நல்லா கிராஸாக வச்சு வெட்டிங்க. அப்பதான் வந்துட்டு பார்க்கும்போது நமக்கு வந்து நல்லா ஒரு மீன் மாதிரி உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி நல்லா திக்னஸாக வந்து பாருங்க, இந்த அளவுக்கு கொஞ்சம் கனம் வச்சு வெட்டிங்க. குழம்புல தானே போட போகிறோம், வெந்துடும். இப்போ வந்து நடுவில் வந்துட்டுங்க இந்த இடத்துல சும்மா ஒரு, ஏன்னா வந்துட்டு நமக்கு மீன் மாதிரி தெரியறதுக்காக போடணும்னு அவசியம் இல்லை, இருந்தாலும் செய்யறதே கொஞ்சம் பர்ஃபெக்டாக செஞ்சிருவோம், அதுக்காக தான். இதை மாதிரி பார்த்தா அப்படி தெரியுது பாருங்க. இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, இது மாதிரி நல்லா வந்துட்டு இதை மாதிரி வெட்டி வச்சிருங்க. எல்லாத்தையுமே நான் அது மாதிரி வெட்டிட்டேன். உங்களுக்கு இது மாதிரி வெட்டி வச்சிருங்க. இப்போ வந்து நம்ம இதை வந்துட்டு ஒரு மசாலா போட்டு கலக்கிடலாம். கொஞ்சமா கொஞ்சமா காரத்தூள் போட்டுக்கிறேன். கரம் மசாலா தூள் கொஞ்சமா, உப்பு கொஞ்சமா. உப்பு வந்து மறுபடியும் நம்ம குழம்புலையும் போடுவோம், அதனால பார்த்து போட்டுங்க. கொஞ்சமா மஞ்சத்தூள், கொஞ்சமா மஞ்சத்தூள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாதி லெமன் எடுத்து வச்சிருக்கேன். பாதி லெமன் புழிஞ்சிக்கலாம் அதில். இப்போ வந்து நம்ம இதை அப்படியே நல்லா கலக்கிடலாம். அப்படியே கொஞ்சம் அப்படியே உடையாத அளவுக்கு, உடையாது ஏன்னா கனமாக தான் இருக்கு. கொஞ்சம் அப்படியே பார்த்து கலரிங்க. எல்லாத்துலேயும் இந்த மசாலா பிடிக்கிற அளவுக்கு. தண்ணியெல்லாம் ஊற்ற வேணாங்க, லெமன் தண்ணி ஊற்றினதே போதும். அவ்வளோதான். இது அப்படியே ஒரு 5 நிமிஷம் ஊறட்டுங்க. இது அப்படியே 5 நிமிஷம் ஊறட்டும். நல்லா 5 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம ஒரு தோசைக்கல்ல வச்சுட்டு அதில் வந்துட்டு நம்ம இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அப்படியே எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. நீங்க தோசைக்கல்ல தான் போடணும்னு இல்லை, கடாய் ஏதாவது வச்சிருந்தீங்கன்னா அதில் கூட நீங்க போட்டுக்கலாம். லைட்டாக பொரிச்சு எடுத்துக்கலாம்.
திருப்பிடலாங்க. இப்போ நம்ம எடுத்துடலாங்க. பாக்கி வந்து குழம்புல வெந்துடும். உங்களுக்கு வந்து இதுல வந்துட்டு உங்களுக்கு ஒரு அரை வேக்காடா வெந்துருச்சு. இப்போ நல்லா ஓரளவுக்கு நம்ம எப்பயுமே வாழைக்காயெல்லாம் இது மாதிரி வறுக்கிறப்பயே பாதி வெந்துடும் நல்லா. இதுல வெந்துருச்சு. ரொம்ப கருக வறுக்க வேணாம். நம்ம இப்போ எடுத்துடலாம். இது மாதிரி வறுத்து எடுத்தாச்சு. இந்த பாருங்க, இதுலயே பாதி நல்லா சாப்பிட்டா வெந்துருச்சு. இப்படி சாப்பிடலாம் போல. சரி, இதுக்கப்புறம் நம்ம வந்து குழம்பு ரெடி பண்ணலாம் வாங்க. இப்போ இந்த குழம்பு வைக்கிறதுக்கு இப்போ வந்து நல்லெண்ணெய் தாங்க ஊற்ற போறேன். நல்லெண்ணெய் ஊற்றினா நல்லா இருக்கும் இந்த குழம்பு. நான் ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் வெந்தயம், ஒரு 4 சோம்பு எடுத்திருக்கேன், காஞ்ச மிளகா. தாளிக்கிறதுக்கு கடுகு போட்டுடலாம். கடுகு வெடிக்கட்டும். காஞ்ச மிளகா, வெந்தயம், சோம்பு வெடிக்கட்டுங்க. வெங்காயம் போட்டுடலாங்க. பெரிய வெங்காயம் ஒன்று நான் பெருசாக இருந்து வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். இந்த சின்ன வெங்காயம் போடுற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் போட்டுங்க. நான் பெரிய வெங்காயம் தான் அரிஞ்சு வச்சிருக்கேன். போட்டுக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். ஏற்கனவே வாழைக்காயில கொஞ்சம் உப்பு போட்டுருக்கோம், அதெல்லாம் பார்த்து போட்டுங்க. பாருங்க, போடலாம். அப்பதான் கொஞ்சம் வெங்காயம் வதங்கும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன், போட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் 2 தக்காளி வந்து நான் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சிருக்கேன் மிக்சியில போட்டு, அதையும் ஊற்றிடலாம். அதில் நான் பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேங்க, 3 பச்சை மிளகா. அதை உடச்சி வச்சிருக்கேன் 2 ரெண்டா, அதையும் போட்டுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாய் தூள் தான் நான் எடுத்து வச்சிருக்கேன். உங்ககிட்ட இந்த குழம்பு மிளகாய் தூள் நம்ம மல்லி எல்லாம் போட்டு அரைச்சி வச்சிருப்போம். இது இல்லைன்னா நீங்க வந்து தனி மிளகாத்தூள் போட்டுங்க, மல்லித்தூள் போட்டுங்க, மஞ்சள் தூள் போட்டுங்க. நான் இப்போ இந்த குழம்பு மிளகாத்தூள் தான் இதில் சேர்க்க போறேன். இது 2 ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன், அதை போட்டுறேன். எக்ஸ்ட்ராவா கொஞ்சோண்டு நான் மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன், கொஞ்சமா. அவ்வளோதாங்க. இப்போ நல்லா இதை வதக்கிடலாம். இப்போ இந்த எண்ணெயிலேயே வந்துட்டு மசாலா வதக்கியாச்சு. கொஞ்சமா தண்ணி ஊற்றலாம் மசாலா வேகறதுக்கு. நான் அந்த மிக்சி கழுவுற தண்ணியை அதில் ஊற்றிடுறேன் கொஞ்சமா. நல்லா இதை வந்துட்டு மசாலாலாம் நல்லா ஒன்று சேர்ந்து கலக்கி விட்டுருங்க. இது வந்துட்டு அப்படியே ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. அந்த மசாலாலாம் அந்த பச்சை வாடையெல்லாம் அதில் போகட்டும். நம்ம அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம பார்க்கலாம். அப்படியே மூடி கூட வச்சிடலாம். நல்லா 2 நிமிஷம் வந்துட்டு மசாலா வெந்துருச்சுங்க. பாருங்க எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம புளி தண்ணி ஊற்றிடலாம். நான் வந்துட்டு ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சிருக்கேன், அந்த தண்ணியை ஊற்றிடலாம்.
இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இது ஒரு நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. இது இப்போ வந்து பச்சை கருவேப்பிலை போட்டுடலாங்க. இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை போட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு வாசமாக இருக்கும். இப்போ வந்து நல்லா ஒரு 10 நிமிஷம் அந்த புளி தண்ணி வந்து நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். மூடி வச்சிடலாம். நல்லா வந்து 10 நிமிஷம் கொதிச்சிருச்சுங்க. பாருங்க, சூப்பராக வந்துட்டு எப்படி ரெடி ஆகிட்டு பாருங்க குழம்பு. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வச்சிருச்சு. சரி, இப்போ வந்து நம்ம வந்து இந்த வாழைக்காய் போட்டுடலாம். வாழைக்காய் ஏற்கனவே நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. கல்லில் வறுத்து எடுக்கும் போதே நம்ம வந்து இதில் வந்துட்டு போட்டலாம். பொறுமையாக போடுங்க. வாசத்தை பார்க்கணுமேங்க, அப்படியே மீன் குழம்பு தாங்க. ஓகேங்க, அவ்வளோதான். இது அப்படியே ஒரு வாழைக்காய் நல்லா வெந்துருச்சு. ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி இருக்கட்டும். குழம்பும் அந்த வாழைக்காவும் செட் ஆகணும்ல, அதுக்கு 2 நிமிஷம் மூடி வச்சிடறேன். குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு குழம்பு. சைவ மீன் குழம்பு. அப்படியே நம்ம வந்து கிண்டும் போது இந்த வாழைக்காய் உடையாத அளவுக்கு பார்த்துங்க. அப்படியே நல்லா இது மாதிரி ஒரு ஏந்தலா கரண்டி வச்சுக்கிட்டு அப்படியே கிண்டி விடுங்க. அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, அப்படியே மீன் துண்டு மாதிரியே இருக்கு. பாருங்க, சைவ மீன் குழம்பு ரெடி ஆயிட்டு பார்க்கறதுக்கே எப்படி சூப்பரா இருக்கு பாருங்க. மீன் குழம்பு தோத்து போயிடும் மாதிரி தான் இருக்கு. வாசமும் அப்படியே தான் இருக்கு. நான் ஒரு 4-5 வாட்டி இதை வீட்டில் ட்ரை பண்ணியிருக்கேன். எல்லாருமே சூப்பரா இருக்குன்னு சொல்லுவாங்க. இதுக்கு பதிலாக மீனை வாங்கி போட்டிருக்கலாமேம்பாங்க. மீன் குழம்பு மாதிரி இருக்கு, மீனை காணுமேம்பாங்க. இது வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றிங்க.